METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். சிம்பு செம்ம கியூட் பா. சின்ன வயதில் தம்பி தங்கையுடன் தீபாவளி கொண்டாட்டத்தை பாருங்க, வேற லெவல். சிம்பு இப்போது தனது இரண்டாவது இன்னிங்ஸை சினிமாவில் தொடங்கி கண்ணும் கருத்துமாக நடித்து வருகிறார். அவர் அடுத்ததாக வெற்றிமாறன் இயக்கத்தில் அரசன், அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் ஒரு படம், தேசிங்கு பெரியசாமி இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்கிறார். இந்த நிலையில் சிறு வயதில் தனது தம்பி தங்கையுடன் அவர் தீபாவளி கொண்டாடிய கியூட் போட்டோ இணையத்தில் ட்ரெண்டாகி இருக்கிறது. கோலிவுட்டில் மிகப்பெரிய இடத்தை பிடிப்பார் என்று கணிக்கப்பட்ட சிம்பு இடையில் சில விஷயங்களால் முழு கவனத்தையும் சினிமாவில் செலுத்த முடியாமல் திணறினார். இதன் காரணமாக உடல் எடை கூடிய அவர் நடிப்பதற்கும் நடப்பதற்குமே கஷ்டப்பட்டார். ஒரு வழியாக அனைத்து எண்ணங்களையும் ஒழுங்குபடுத்தி உடல் எடையை குறைத்து மீண்டும் நடிக்க ஆரம்பித்தார். இது அவரது ரசிகர்களுக்கு உச்சகட்ட மகிழ்ச்சி. தனது இரண்டாவது இன்னிங்ஸில் படு பிஸியாக நடித்து வருகிறார். மாநாடு, வெந்து தணிந்தது காடு என வரிசையாக ஹிட் படங்களில் நடித்த அவருக்கு பத்து தல, தக் லைஃப் ஆகிய இரண்டு படங்களும் சறுக்கலை கொடுத்தன. இருந்தாலும் அவரது நடிப்புக்கு பக்கா மாஸ் ரெஸ்பான்ஸ் கிடைத்தது. இப்படி விண்டேஜ் சிம்புவாக அவர் மாறி வந்திருப்பதை பார்த்து திரைத்துறையே ஆச்சரியத்தில் இருக்கிறது. சிம்புவின் லைனப்பை பொறுத்தவரை சூப்பராக அமைந்திருக்கிறது. வெற்றிமாறன் இயக்கத்தில் அரசன், அஸ்வத் மாரிமுத்து மற்றும் தேசிங் பெரியசாமி இயக்கத்தில் படம் என மும்முரமாக நடித்து வருகிறார். கண்டிப்பாக இந்த படங்கள் எல்லாமே அவருக்கு பெரிய மைல்கல்லாக அமையும் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. அதுவும் வெற்றிமாறன் இயக்கத்தில் கமிட் ஆகி இருக்கும் அரசன் படத்துக்குத்தான் ஓவர் ஹைப். இந்த கூட்டணி வடசென்னை படத்திலேயே அமைந்திருக்க வேண்டியது. ஆனால் சில காரணங்களால் அப்போது நடக்கவில்லை. இப்போது இணைந்திருக்கும் அரசன் படமும் வடசென்னை யூனிவர்ஸில் தான் உருவாகியிருக்கிறது. மறைந்த ரவுடி மயிலை சிவாவின் வாழ்க்கை வரலாறை தான் இந்த படத்தில் எடுப்பதாக கூறப்படுகிறது. தனுஷுக்கு எப்படி ஒரு வடசென்னையோ சிம்புவுக்கு இந்த படத்தை எதிர்பார்க்கலாம். இந்த நிலையில் சிம்பு தொடர்பான புகைப்படம் ஒன்று ட்ரெண்டாகி இருக்கிறது. அதாவது சின்ன வயதில் அவர் தனது தம்பி குரலரசன், தங்கை இலக்கியா ஆகியோருடன் வீட்டில் தீபாவளி கொண்டாடிய படம்தான் அது. அதில் மூன்று பேரும் கம்பி மத்தாப்பை கையில் பிடித்திருக்க தனது தம்பி குரலரசன் ஒழுங்காக அதை பிடித்திருக்கிறாரா என்று கூர்ந்து கவனிக்கிறார் எஸ்டிஆர். வழக்கம் போல் அந்த புகைப்படத்திலும் சிம்புதான் செம்ம கியூட்டாக இருக்கிறார். முன்னதாக சிம்புவின் தங்கை இலக்கியா திருமணமாகி செட்டில் ஆகிவிட்டார். சகோதரர் குரலரசனை பொறுத்தவரை இது நம்ம ஆளு படத்துக்கு இசையமைத்திருந்தார் என்பது நினைவு கூறத்தக்கது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.